AI Bible தமிழில் தெபொராள் பாகம் 2.
எழுந்து போ, கர்த்தர் sisera வை உன் கையில் ஒப்புக்கொடுக்கும் நாள் இதுவே.
தெபொராளும் பாராக்கும் இஸ்ரவேல் போர்வீரர்களும் தாபோர் மலையின் மேல் நின்றார்கள். கீழே sisera வின் படைகள் முன்னேறி வருவதால் கிளம்பிய தூசியை நோக்கினார்கள். பள்ளத்தாக்கு முழுவதும் இரத சக்கரங்களின் சத்தத்தாலும் வீரர்களின் கூக்குரலாலும் அதிர்ந்தது. அப்பொழுது தெபொராள் பாராக்கை நோக்கி சொன்னாள்.
எழுந்து போ, கர்த்தர் sisera வை உன் கையில் ஒப்புக்கொடுக்கும் நாள் இதுவே. கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்படவில்லையா?
என்றாள். பாராக் தன் 10,000 பேருடன் தாபோர் மலையிலிருந்து பள்ளத்தாக்கை நோக்கி பாய்ந்து சென்றான். இதில் தேவ செயல் இல்லாதிருந்தால் இது இஸ்ரவேலருக்கு பேரழிவாக இருந்திருக்கும். திறந்த வெளியில் ரதங்கள் இஸ்ரவேலின் காலாட்படையை எளிதில் அழித்திருக்க முடியும். ஆனால் தேவன் ஒரு ஆச்சரியத்தை வைத்திருந்தார். நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரத்தில் உள்ள தெபொராளின் பாட்டின்படி வானம் திறந்தது. புயல் மேகங்கள் கூடி மழை கொட்ட ஆரம்பித்தது. ஒரு காலத்தில் உறுதியாக இருந்த யுத்த களம் தடித்த சேற்றுப் படுக்கையாக மாறியது. மழையினால் பெருக்கெடுத்த கீசோன் நதி ஆவேசமாக பொங்கி சமவெளி முழுவதும் பாய்ந்து அதன் ஆற்று வெள்ளத்தில் ரதங்களையும் சேற்றையும் இழுத்து கொண்டு சென்றது. sisera வின் இருப்பு ரதங்கள் அவனுடைய படையின் பெருமையாகவும் பயங்கரமாகவும் இருந்தவை பிரயோஜனமற்றதாய் போயின. சக்கரங்கள் சேற்றுக்குள் ஆழமாக புதைந்தன. குதிரைகள் போராடின. போர் வீரர்கள் தங்கள் வாகனங்களை பிடித்து கொள்ள கடுமையாக முயற்சி செய்தனர். பயங்கரமான பலத்தின் வடிவமாக இருந்த அந்த படை சிக்கி தவித்த குழப்பமான கூட்டமாக மாறியது. இதற்கிடையே இஸ்ரவேல் போர்வீரர்கள் துணிச்சலுடனும் முன்னோக்கி தாக்கினார்கள். அவர்கள் உக்கிரமான உறுதியுடன் அடித்தார்கள். அவர்களுடைய இருதயங்கள் நிலையாக இருந்து விசுவாசத்தினால் நிறைந்திருந்தன.
கானானிய படைகளுக்குள்ளே குழப்பம் பரவியது. ஒரு காலத்தில் பயங்கரமாக இருந்த அந்த சேனை உடைந்து பயத்தினால் சிதறி ஓடியது. அந்த நாளிலே கர்த்தர் தாமே இஸ்ரவேலுக்காக யுத்தம் செய்தார். சத்துருவின் வல்லமை தகர்ந்தது. இஸ்ரவேலின் விடுதலை பூரணமாயிற்று. இது தேவனுடைய சர்வ வல்லமைக்கும் கிருபைக்கும் ஒரு அற்புதமான சாட்சியாகும். ஆனால் கதை இன்னும் முடியவில்லை. குழப்பத்தின் மத்தியில் யுத்தத்தில் தோல்வி அடைந்ததை sisera கண்டான். அவன் தன் ரதத்தை கைவிட்டு கால்நடையாய் கேனியனான ஏபேரின் மனைவி யாகேலின் கூடாரத்தை நோக்கி ஓடிப்போனான். இந்த கேனியர்கள் மோசேயின் மாமனாகிய ஓபாபின் சந்ததியார் ஆவர். அவர்கள் கானானியருடன் சமாதானமாய் வாழ்ந்து வந்தார்கள். ஏபேர் ராஜா யாபீனோடு உடன்படிக்கை செய்திருந்தான். இந்த காரணத்தினாலேயே யாகேலின் கூடாரம் மறைந்திருக்க பாதுகாப்பான இடம் என்று sisera நம்பினான். யாகேல் அவனுக்கு எதிர்கொண்டு போய் அமைதியும் வரவேற்பும் உள்ளவளாய்
உள்ளே வாரும் என் ஆண்டவனே, என்னண்டை உள்ளே வாரும், பயப்படாதேயும்.
என்றாள். அப்படியே அவன் அவளண்டையில் கூடாரத்துக்குள் வந்தபோது அவள் அவனுக்கு பால் குடிக்கக் கொடுத்தாள். அவனை ஒரு போர்வையால் மூடினாள். யுத்தத்தினால் களைப்புற்றிருந்த sisera தான் பாதுகாப்பாக இருப்பதாக நம்பி வாசலில் காவல் காக்கச் சொல்லி தன்னை குறித்து எவரேனும் விசாரித்தால் தான் அங்கே இல்லை என்று சொல்லும்படி அவளிடம் கேட்டான். ஆனால் sisera ஆழமான களைப்புள்ள நித்திரையில் விழுந்தபோது யாகேல் அமைதியான உறுதியுடன் செயல்பட்டாள். அவள் ஒரு கூடார ஆணியையும் சம்மட்டியையும் எடுத்துக்கொண்டாள். நாடோடி கலாச்சாரத்தில் கூடாரம் அமைக்க பெண்கள் திறமையாக பயன்படுத்திய இந்த கருவிகள் இப்போது அவள் கைகளில் மரணத்தை விளைவிப்பவைகளாக மாறின. கவனத்துடன் அடிமேல் அடி வைத்து sisera படுத்திருந்த இடத்தை நோக்கி அவள் நகர்ந்தாள். ஒரே வேகமான தீர்மானமான அடியில் கூடார ஆணியை அவனுடைய நெற்றியில் இருந்து நிலத்தில் அடித்தாள். அந்த ஒரே அடி அவனது முடிவானது. sisera ஒருபோதும் எழுந்திருக்கவில்லை. சிறிது நேரத்துக்குப் பிறகு பாராக் துரத்தி கொண்டு வந்தான். யாகேல் அவனை சந்திக்க கூடாரத்தை விட்டு வெளியே வந்து அமைதியான முகத்துடன் நின்று சொன்னாள்.
வாரும், நீர் தேடுகிற மனுஷனை உமக்குக் காண்பிப்பேன்.
என்றாள். பாராக் உள்ளே பிரவேசித்து sisera மரித்துக் கிடப்பதைக் கண்டான்.
அந்த நிமிடத்தில் தெபொராளின் தீர்க்கதரிசனம் நிறைவேறியது. சத்துருவின் சேனாபதியை வென்ற மேன்மை ஒரு ஸ்திரீக்கு கிடைத்தது. அந்த நாளிலே தேவன் கானானியரின் ராஜாவாகிய யாபீனை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தாழ்த்தினார். அன்றிலிருந்து இஸ்ரவேல் புத்திரரின் கை யாபீன் என்னும் கானானிய ராஜாவை நிர்மூலமாக்கும் மட்டும் அவன் மேல் பலத்து கொண்டே இருந்தது. இந்த வெற்றியை கொண்டாட தெபொராளும் பாராக்கும் ஒரு பாட்டை பாடினார்கள். அது நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரத்தில் பதியப்பட்டுள்ள வேதாகமத்தின் மிக பழமையான பாடல்களில் ஒன்றாகும். இதன் பின்பு இஸ்ரவேல் தேசம் 40 வருஷம் அமைதலாயிருந்தது. தெபொராளின் கதை ஒரு பழங்கால போர் குறிப்பை விட மேலானது. இது இன்றும் நம்மோடு பேசும் சத்தியங்களால் துடிக்கிறது. பொது அதிகாரம் முழுவதையும் ஆண்கள் கொண்டிருந்த ஒரு காலத்தில் தேவன் ஒரு ஸ்திரீயை நியாயாதிபதியாகவும் தீர்க்கதரிசியாகவும் இராணுவ தலைவராகவும் தெரிவு செய்தார். அவருடைய அழைப்பு மனித எதிர்பார்ப்புகளால் கட்டுப்படுவதில்லை என்பதை இது காட்டுகிறது. அவளுடைய தைரியம் அவளுடைய விசுவாசத்திலிருந்து பாய்ந்தது. அவளுடைய விசுவாசம் செயலை உருவாக்கியது. முதலில் தயக்கம் காட்டிய பாராக் கூட கீழ்ப்படிதலுடன் முன்னோக்கிச் சென்றான். அந்த விசுவாசத்தை தேவன் கனப்படுத்தினார். அவர்கள் கண்ட வெற்றியானது மேலான ஆயுதங்களின் அல்லது அதிக எண்ணிக்கையின் விளைவு அல்ல, மாறாக கர்த்தருடைய தலையீட்டின் விளைவாகும். கடைசியில் கூடாரத்தில் குடியிருந்த யாக்கேல் என்னும் ஒரு ஸ்திரீ துணிச்சலுடன் சரித்திரத்தில் நுழைந்து தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றி இஸ்ரவேலின் சத்துருவுக்கு எதிர்பாராத முடிவை கொடுத்தாள். தெபொராளின் தலைமைத்துவம் நமக்கு இதை நினைவூட்டுகிறது. உலகத்தால் கவனிக்கப்படாதவர்கள் மூலமாகவே தேவன் அடிக்கடி செயல்படுகிறார். கிராமவாசிகளாக இருந்து போர் வீரர்களாக மாறியவர்கள், ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தும் சமுதாயத்தில் உள்ள ஒரு ஸ்திரீ, தனது கூடார கருவிகளை மட்டுமே வைத்திருந்த ஒரு மனைவி. அதே விதத்தில் அவர் இன்றும் சாதாரண விசுவாசிகள் மூலமாகவே வேலை தலங்களிலும் பள்ளிகளிலும் வீடுகளிலும் அண்டை புறங்களிலும் தமது நோக்கங்களை நிறைவேற்றுகிறார். உங்கள் அமைதியான விசுவாசமே வேறு ஒருவருடைய வாழ்க்கைக்கு விடுதலையையும் நம்பிக்கையையும் மாற்றத்தையும் கொண்டு வர தேவன் பயன்படுத்தும் காரியமாக இருக்கலாம்.
தெபொராளைப் போல நாம் சத்தியத்தில் உறுதியாய் நிற்கவும், நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு தைரியத்தை பேசவும், போ என்று தேவன் சொல்லும்போது முன்னோக்கி செல்லவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் sisera வின் படைக்கு எதிராக இஸ்ரவேலுக்காக போரிட்டது போல அவர் இன்றும் காணப்பட்ட மற்றும் காணப்படாத யுத்தங்களில், சிறிய மற்றும் பெரிய வெற்றிகளில் தம் மக்களுக்காக போரிடுகிறார். அந்த கரமே இன்றும் தம் மக்களுக்காக செயல்படுகிறது, நமக்காகவும் செயல்படுகிறது, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்காகவும் செயல்படுகிறது. ஆமேன்.